வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தாயுமானவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். தாயுமானவருடைய ஊர் வந்து திருமறைக்காடு, பழைய பேர் வேதாரண்யம். பெற்றோர் வந்து கேடிலியப்ப பிள்ளை, கஜவல்லி அம்மையார். விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் கணக்கராக வேலை பார்த்துருக்காரு. உபநிடத கருத்துக்களை தமிழில் மிகுதியாக சொன்னவர் யாருன்னா தாயுமானவர். அதை கொஞ்சம் விரிவாக கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க வள்ளலார் தான். தாயுமானவரின் பாடல்கள் தாயுமான சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு என்ன என்று சொல்லக்கூடிய பெயரில் காணப்படுது. இதில் மொத்தம் அஞ்சு உட்பிரிவு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் காணப்படுகிறது. பராபரக்கண்ணி, எந்நாட்கண்ணி, கிளிக்கண்ணி, ஆனந்த களிப்பு, ஆகார புவனம் போன்றன இவர்தம் பாடல் தலைப்புகளில் சிலவாகும். இவர் பாடல்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிபு. கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என்று அருணகிரிநா அருணகிரிநாதரை இவர் பாராட்டியிருக்காரு. ராமநாதபுரம் லக்குமிபுரத்தில் சமாதி அடைந்திருக்காரு. அது இன்னைக்கு கோவிலாக காணப்படுகிறது. நன்றி.